நண்பர்களே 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 நண்பர்களே, அருமையான காட்டு வெளியில் ஒரு சாப்பாடு, பார்சல் சாப்பாடு வாங்கிட்டு வந்து காட்டுப்பகுதியில் வச்சு நல்லா சாப்பிட போகிறோம். அப்பா அப்பா, ஐயோ ஒரே ஏறா போதாப்பா ஏறா. அருமையான சாப்பாடு நண்பர்களே. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். ஓய் ஏ எடுத்து வாப்பா அப்பளப்பா. ஒரு உருண்டை சாப்பாடு. அடடடடடா, இதெல்லாம் மடித்து சுத்தமாக அங்கே வச்சுக்கிறணும். கீழே போட்டால் வைவாங்க நண்பர்கள். அருமையான பொரியல் நண்பர்களே. அப்படியே எச்சி ஊறுது நண்பர்களே. இது என்ன காய்? இது முட்டைக்குசு. இது என்ன காய்? இது புடலங்காய். ஆஹா, இது என்ன காய்? ஓ பட்டாணி, சூப்பர், வேறு லெவல் தான். சாம்பார் எடுக்கணும். எல்லா குழம்பும் ஒரே மாதிரி இருக்கு நண்பர்களே, எது எதுன்னு தெரிய மாட்டுது. இது ரசம். இப்போ இது பார்த்தே இருக்குங்க சாம்பார். எச்சி ஊறுது நண்பர்களே. உங்களுக்கு ஊறுதா எச்சி? ஏ வாப்பா, ஏ அப்பளப்பா கொண்டாப்பா, வாப்பா வாப்பா. இந்த உருண்டை கட்டி அப்படியே அமுக்கி புடஞ்சி விடுவான். ஆத்தாடி ஆத்தை, ஒரு 3 நாள் 4 நாள் சாப்பிடலாம் நண்பர்களே. அவ்வளோ சாப்பாடு வச்சுருக்காங்க. இந்த சாப்பாடு எங்கே வாங்கினோன்னா அண்ணே புரோட்டா சூரிய அண்ணன் கடையில் தான் வாங்கினது. பெரிய நடிகர் அண்ணே, அவங்க கடையில் வாங்கினதே சாப்பாடு. அவர் மனசு எப்படி அதே மாதிரி சாப்பாடு, அவ்வளோ சாப்பாடு, அப்படி ஒரு சாப்பாடுங்க. ஒரு 3-4 ஆள் சாப்பிடலாம். நல்ல ஆள் சாப்பிட்டா 4, நமக்கு ஒரு ஆள் தான் சாம்பார்.
தம்பி அப்பளம் வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சுங்க.
வாயா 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 ராசக்குட்டி வாயா.
வந்துருச்சு வந்துருச்சு.
வா வீடியோக்குள்ள வா.
இந்த சரி.
இங்க பாரு மூஞ்சிய காட்டியா. அவன் பேர் என்ன?
சக்திவேல்.
சக்திவேல். எந்த ஊர்?
ஓட்டக்கோயில்பட்டி, மேலூர். மேலூர்.
மேலூர் ஓட்டக்கோயில் பட்டியா?
ஆமாம், ஓட்டக்கோயில்பட்டி தான்.
ஓகே. நம்ம அன்பு தம்பி எல்லாம் கொண்டாட. ஐயோ ம் இது வேணாம், இது நீ சாப்பிடியா? இது போதுமே எனக்கு, அப்பளம் மட்டும் போதுமையா. தம்பியெல்லாம் கடுமையான உழைப்பாளி உண்மையிலேயே. தேங்க்ஸ்யா. இந்த வயசில் உண்மையிலேங்க கம்பி என்ன என்ன வேலை வந்தது?
முள்ளு கம்பி, கல்லு கல்லு கால் வேலை, பென்சிங் ஒர்க்கு.
முள்ளு கல் கல்லு காலையில் பென்சிங் ஒர்க்கு. உண்மையிலேயே இந்த வயசில் படிச்சுட்டு எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
BA BA.
BA படிச்சிருக்காப்புலங்க உண்மையிலேங்க. இங்கே வாயா, இந்த அழகு முகத்தை காட்டி பிஏ படிச்சிருக்காப்புல தம்பி. இவரெல்லாம் வந்து இந்த வயசில் இந்த வேலை பார்க்குறான், உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது.